அவர் வந்து முன்னாடி ஜென்மத்துல வந்து முஸ்லீமா இருந்தாரு, அப்படி இல்லைன்னா இப்ப பிறக்கும் போது முஸ்லீமா இருந்தாரு, அந்த மாதிரி ரெண்டு கதை சொல்றாங்க இல்லையா? அதுல எது உண்மை, இல்லைன்னா அந்த கதையோட பின்னணி என்னது சார்?
பாபாங்கிறவர் வந்து மதம் சார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவர் உருவாகிற நேரத்தில் வந்து மதக்கலவரங்கள் நிறைய நடந்து இருந்ததுங்கிறது உண்மை. மசூதியில் உட்கார்ந்துறதுனாலே என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவர் வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கார், அது பாலடைஞ்ச மசூதி, அதில் மழை பெஞ்சா ஒழுகும், தண்ணி தேங்கிக்கும், உள்ள கால் வைக்க கூட இடம் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில்
பயங்கர வெள்ளம் வரும்போது அவர் அந்த மசூதிக்குள்ள இருந்து வெளியே வந்தாரு. அவர் வெளியே வந்த நாளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
தண்ணியாக இருக்கே, நம்ம ஐயா பார்க்க முடியலையே, ஒரு ஆரத்தி எடுக்க முடியல. இருந்தாலும் என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம இப்படி பக்கத்தில் தங்க வைப்பாங்க. இந்த மசூதிக்கு பேர் துவாரகமாயி. அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டு
அவர் வந்து 16 வயசு இருக்கும்பொழுது ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அவருக்கு ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா சார்?
உடச்சி ஓப்பன் பண்ணி போனால் ஒரு நிலவரை மாதிரி உள்ளே போகுது, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. இவருக்கு அங்கே தான் ஒரு தீட்சை கொடுத்த இடம்.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அம்மா சாய் பத்திரிகையினுடைய பத்திரிகை ஆசிரியர் சாய் பிரதீப் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி சாய்பாபா பத்தி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
ஜெய் சாய்ராம், நமஸ்காரம்.
நீங்க ஒரு தீவிர சாய்பாபா பக்தர் அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம 16 வருஷங்கள் வந்து சாய்பாபா பத்தி மட்டும் நீங்க ஒரு பத்திரிகை எழுதுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சாய்பாபா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சார்?
சாய்பாபா பிடிக்குங்கிறது இல்லை, சாய்பாபாவை நான் உணர்ந்தேன். அவர் எனக்குள்ளே இருக்கிறதா நான் நம்புகிறேன். அவரை வந்து நான் வந்து அம்மாவை அக்செப்ட் பண்ணிட்டேன். ஒரு கடவுளாக நான் நினச்சதில்லை, ஒரு சித்த புருஷாக கூட நான் நினைக்கல. அவர் வந்து எனக்கு அம்மா. அதனால தான் என்னுடைய பத்திரிகை பேர் கூட அம்மா சாயின்னு வச்சுருப்பேன். ஏன்னா அம்மாங்கிற வார்த்தை வந்து உலகத்தினுடைய உயிர் சொல் இல்லையா? அந்த அம்மாங்கிற வார்த்தைக்கு உள்ள மரியாதை வேறு. ஸோ அம்மாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா என்ன தப்பு பண்ணாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு என்னோடய லைஃப்பில்.
சாய்பாபா பத்தி பேசும்பொழுது அவர் எப்படி தோன்றினார், எப்படி எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு அப்படிங்கிற கதையை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காவிரி ஆறு இருக்கு இல்லையா, அது ரொம்ப அகண்டது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இந்த குடகுமலையில் அந்த பர்டிகுலர் ஏரியா போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்ணி மாதிரி தோண்டு குட்டை மாதிரி தான் இருக்கும். அது வந்து அதனுடைய தோன்ற இடத்த பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அது பரவி விரிஞ்சு ஓடுறது பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும். அதுபோல் பாபாங்கிற ஒரு பவர் இருக்க, அந்த பவரை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே அடக்கவே முடியாது. அதனால் வந்து அவருடைய பிறவி, அவர் எப்படி தோணினார், எங்கே இருந்தார் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சச்சரிதத்திலே இருக்குது. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ சிவபெருமானை பற்றி நீங்கள் பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு உலகம் தோன்றும் போது அவரும் தோன்றினவர், இல்லை அவரால் தான் உலகம் தோன்றியது. இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுபோல் பாபா வந்து ஒரு சுயம்புவாக தான் நான் பார்க்குறேன். அதனால் பாபாவுக்கு வந்து பெரிய ஒரு பில்டப்லாம் தேவையில்லை. சாய்ராம்.
அவர் வந்து முன்னாடி ஜென்மத்துல வந்து முஸ்லீமா இருந்தாரு, அப்படி இல்லைன்னா இப்ப பிறக்கும் போது முஸ்லீமா இருந்தாரு, அந்த மாதிரி ரெண்டு கதை சொல்றாங்க இல்லையா? அதுல எது உண்மை, இல்லைன்னா அந்த கதையோட பின்னணி என்னது சார்?
ஆக்சுவலி மதம் எங்கே இங்கே வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் உருவாகிற நேரத்தில் வந்து மதக்கலவரங்கள் நிறைய நடந்து இருந்ததுங்கிறது உண்மை. அதனால் அதை சமாதானப்படுத்தணும்னு ஒரு நோக்கம் அவருக்கு இருந்திருக்கு.
அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த கடவுளாகப்பட்டவர், அந்த சித்தராகப்பட்டவர், அந்த ஞானியாகப்பட்டவர் வந்து என்ன கம்யூனிட்டி இல்லை என்ன மதம் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஏன் போகிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. அதாவது உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, பல்லு எடுப்பாக இருந்தாலும் சரி, கோணலாக இருந்தாலும் சரி, உதறு வெடிச்சா இருந்தாலும் சரி, நமக்கு உள்ளபூர்வமாக நம்ம பழகிட்டோம்னா அவங்களுக்கு நம்ம எப்படி அஃபெக்ஷனேட்டாக இருப்போம். அதுபோல் பாபாங்கிறவர் வந்து மதம் சார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனாக்கா அவர் வந்து தன்னுடைய மதம் இதுன்னு எந்த சூழ்நிலையும் சொல்லிக்கல. இப்போ அந்த மதக்கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்ததுனால இவங்களாவே வந்து டர்பன் கட்டியிருந்தார், மசூதியில் உட்காந்துருந்தார் அப்படின்னாக்கா மசூதியில் தான் இடம் கிடைச்சிது. அப்போ அந்த பாலடைஞ்ச மசூதியில் அவர் போய் தங்கினார். பொதுவாக இப்போ நம்மளுடைய இந்துக்கள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஆகம விதிகளின்படி கட்டப்பட்ட கோயில் யாராவது உள்ளே போய் உட்காந்தாங்கன்னா அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய சம்பிரதாயங்கள் அதை வந்து அலோவ் பண்ண விடாது. அப்போ அந்த மகா மனிதரையும் அந்த சித்த புருஷனையும் யாருக்கும் தெரியல எப்படிப்பட்டவர்னு. அதனால என்ன பண்ணாருன்னா இடிஞ்சு போன ஒரு மசூதி உள்ள போய் அவர் உட்கார்ந்தாரு. மசூதியில் உட்கார்ந்துறதுனாலே என்ன நினச்சிட்டாங்கன்னா அவர் வந்து ஒரு முஸ்லீமாக இருக்காரு, இல்லை இருப்பார், இல்லைன்னா என் மசூதியில் நீ வந்து கோயிலுக்கு பக்கத்தில் இடம் கொடுத்துருந்தனாலும் அங்கே சார்பில் இடம் கொடுத்துருந்தனாலும் அவரே அங்கே போகிறாரு. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்ததுனால அவர் மசூதியில் அமர்ந்ததுனால முஸ்லீமாக அவர் சித்தரிக்கப்பட்டாருங்கிறது தான் உண்மை. இன்னொன்று சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்துவுக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி சிவபெருமானுக்கு இருக்காங்களா? சிவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
ம்.
இல்லை. அதுபோல் பாபாங்கிற ஒரு சக்தி வந்து அப்பா அம்மாவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவபூர்வமாக நான் கிட்டத்தட்ட அவர் வந்து நான் வழிபட ஆரம்பிச்சது வந்து ஆகிப்போச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம்.
ம்.
ஆனால் எனக்குள்ள ரொம்ப உள்ள இறங்குனது வந்து 16 வருஷமா. அப்போ நான் உணர்ந்து என்ன உணர்றேன்னா அவர் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர், அவர் வந்து ஒரு சுயம்பு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன் அதை. இருந்தாலும் ஒரு சமயத்தில் சீரடியில் ஒரு வழிபறி திருடன் ஒரு பொருளை நிறைய நகைகள் எடுத்துட்டு ஓடுறான். ஓடும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே உள்ள காவலர்கள் அந்த ஒரு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அடித்து கேட்கும்போது நம்ம உண்மையை சொன்னால் மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்கு ஞாபகம் வருது, பாபா இங்கே எல்லாருக்கும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ காலையில் வந்து உட்காந்தாருன்னா அவருக்கு என்னென்ன கிடைக்குதோ மாலையில் படுக்க போகும்போது எல்லாம் கை தட்டிட்டு ஒன்றுமே இல்லாமல் தான் போவார், எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் போவார். அவருடைய கேரக்டர் அது. ஸோ அதனால் அவர் பேர் சொல்லி எஸ்கேப் ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த மாதிரி பாபா தான் எங்களுக்கு இது கொடுத்தாரு, என் தங்கச்சி கல்யாணம்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பொய்யை சொல்கிறான். சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஜர்க் கொடுக்குது, என்னடா அது இவ்வளோ நகைகளை கொடுத்துருக்காரு சம்மந்தமே இல்லாமல், மேபி இப்படி கூட இருக்கலாம், ஏன்னா அவர் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கேரக்டர் தான். ஒரு சாரர் இல்லை, அது எப்படி ஒரு திருடன் சொன்னால் நீ அதை நம்பிடுவியா? இன்னும் ஒரு சாரர் என்ன சொல்கிறாங்க, அவரை போய் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணணும், அவர் ஒரு அதை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கும்போது அதில் பாபாவுடைய அட்மைரர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அதில் மனசு வரல. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க பொதுவாக வந்து ஒருத்தன் வந்து ஒரு திருடன் வந்து ஒரு பர்டிகுலர் கேரக்டர் நேம் சொல்லிட்டான்னா இவர் தான் அப்படின்னு சொன்னால் அதை என்கொயரி பண்ணுறதுங்கிறது தான் நியாயம்னு சொல்லிட்டு அதில் ஒரு பிரிவில் உள்ளவங்க வந்து பாபா வந்து பார்த்து என்கொயரி பண்ணுறதுக்காக வராங்க. இப்போ பாபா வந்து சத்சங்கம் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு இருக்கிறச்ச வராங்க, வந்து உட்காருங்க அப்படின்றாரு. அவருக்கு தெரியும் இல்லை, ஞானதேஷில் பார்க்குறாரு. நீங்கள் உங்கள் பேர் என்ன? வந்தோடனே கொஞ்சம் எமோஷனலாக அவர் ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, என்னோடய பேர் பாபான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்கன்னா உங்கள் பேர் என்ன? எல்லாரும் பாபான்னு சொன்னால் நான் பாபா தான் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, இதுக்கு தப்பிச்சிட்டிங்க. அடுத்தது உங்கள் அம்மாவோட பேர் என்ன? மாயை. அப்பாவோட பேர் பிரம்மம். இங்கே எங்கே முஸ்லீம் வந்துச்சு, இங்கே எங்கே இந்து வந்துச்சு, எங்கே எங்கே கிறிஸ்டின் வந்துச்சு. இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அப்பா அம்மா இருந்தால் கம்பல்சரி சொல்லுவோம். ஆதிசங்கருக்கு அப்பா அம்மாவுடைய அவர் அவ்வளோ பெரிய சித்த புருஷர், அப்புறம் ஞானி, அவரும் அவங்க அப்பா அம்மாக்காக அவங்க அம்மா இறந்தும் போது அழுதுருக்காரு. அவங்க அம்மா இறக்கும்போது அவர் கவிதை பாடி அந்த வாழை மட்டையை வச்சு எரிச்சிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் தாயினாலே எல்லாரும் வந்து அதுக்கு ஒரு தனி மகத்துவம், ஒரு மரியாதை. அப்படிப்பட்ட இடத்துல தாயோட பேரும் சொல்லலை, தந்தையோட பேரும் சொல்லலைன்னு இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. அவர் முஸ்லீமாக இருந்தானே எங்கள் அப்பா பேர் அப்துல் ரஹ்மான், அம்மா பேர் ஃபாத்திமா பிவி மேபி சொல்லியிருக்கலாம். ஒரு இந்துவாக இருந்தால் ராமகிருஷ்ண ஐயங்கார், இல்லை வந்து லட்சுமி அம்மாள், எவர்திங் ஏதோ ஒன்று சொல்லலாம். இல்லைனா ஜேவியர் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம். அப்படி இருந்தால் தானே அவர் சொல்கிறதுக்கு. அதை ஏன் நம்ம ஆட்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் அது என்னவா இருக்கும், அது மதம். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு எங்கே பார்த்தாலும். அது இல்லை. ஆக்சுவலி என்னன்னா, பொதுவாகவே ஒரு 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 நமக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து என்ன ஜாதி என்ன மதம் அவங்க எப்பேற்பட்டவங்கிறத பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ப்ரீவியஸாக அவங்க என்ன லெவலில் இருந்திருந்தால் கூட நாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறோங்கிறது இருக்குது. அந்த கடவுளுக்கு போய் இந்த நேரத்தில் போய் அதுக்கு ஒரு ஒரு விதண்டாவாதமான ஒரு பேச்சு, அது ஒரு இதெல்லாம் தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
நீங்க வந்து பேசும்போது சொல்லியிருந்தீங்க இல்லையா, மசூதியில போய் அவர் தங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லி. பயங்கர வெள்ளம் வரும்போது அவர் அந்த மசூதிக்குள்ள இருந்து வெளியே வந்தாரு. அவர் வெளியே வந்த நாளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களா? அதை பத்தி எங்களுக்காக சொல்றீங்களா சார்?
ஒரு நல்ல ஒரு அற்புதமான கொஸ்டின் கேட்டீங்க. அதாவது என்னென்னா, அது பாலடைஞ்ச மசூதி, அதில் மழை பெஞ்சா ஒழுகும், தண்ணி தேங்கிக்கும், உள்ள கால் வைக்க கூட இடம் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில அங்கே தான் தங்கிட்டு இருக்காரு அவர். அங்கே தான் தூக்கம். அவர் எப்படி தூங்குறாருங்கிறத கூட யாரும் பார்க்க முடியாது. ஒரு சின்ன ஒரு மணப்பலகை மாதிரி ஒரு லென்த்தாக ஒரு 5 அடியில் ஒரு பலகை, இத்து போன துணியை மேலே கட்டி அதில் வந்து அதை யார் தொட்டாலும் அப்படியே விழுந்துரும். அதில் தான் அவர் படுப்பார். அதை திருட்டுத்தனமாக நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல. கூட இருந்த ஒரு மகிழ்சபதி இன்னொரு 2-3 பேர் அவங்க பார்த்துருக்காங்க. இது போல் இருந்த இடத்துல நம்ம தண்ணி வரும்போது அவரால் வந்து மக்களை வந்து சந்திக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு கஷ்டம், அவருக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஏன்னா அவர் எங்கே இருந்தாலும் அதை பஞ்சு பத்தியாக மாற்றிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. இருந்தாலும் என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம இப்படி தண்ணியாக இருக்கே, நம்ம ஐயா பார்க்க முடியலையே, ஒரு ஆரத்தி எடுக்க முடியல அப்படின்னு நினச்சி என்ன பண்ணாங்க, பக்கத்தில் சாவடி என்றால் எல்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்கிற இடம் மாதிரி, நமக்கு கிராமப்புறங்களெல்லாம் வந்து ஒரு அரச மரம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்கும்ல, அது போல் அந்த ஊரில் அந்த சாவடின்னு பேர் அதுக்கு. அதில் வந்து என்ன பண்ணாங்க, பாபா வந்து அழைச்சிட்டு போய் இந்த வெயிலுக்கு மழைக்காக வெயில் ரொம்ப ஓவராக எந்த ஒரு இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் அங்கே போய் தங்க வைப்பாங்க. அங்கே போய் அப்படி தங்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா துவாரகமாயின்னு பேர், அந்த மசூதிக்கு பேர் துவாரகமாயி. அதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது. அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எல்லாரும் அவங்கள அங்கே வந்து சந்திக்க ஆரம்பித்தாங்க. அதுலேயுமே 2 பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ அது சரி பண்ணியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றில் அதை மட்டும் தான் லேடிஸ் போக முடியும். அதாவது லெஃப்ட் சைடில் தான் லேடிஸ் போக முடியும் அந்த நுழைவாயில்ல. வலது பக்கம் லேடிஸ் போக முடியாது, ஜென்ட்ஸ் மட்டும் தான் போக முடியும். ஏன்னா அதற்கு சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அதுபோல் அங்கே வந்து அவர் தங்குவார், தூங்குவார், எல்லாமே பண்ணுவார். அங்கேருந்து துவாரகமையிலேருந்து சாவடி போகிறதும் சாவடியிலேருந்து துவாரகமாய் போகிறதும் வந்து ஒரு பெரிய விழாவாகவே எடுத்தாங்க. அதுதான் சாவடி ஊர்வலம்னு சொல்லுவாங்க. பல்லக்கில் தூக்கி வச்சு பல்லக்கில் அவரை ஏற சொன்னாங்க, அவர் ஏற முடியாதுன்ட்டார். பல்லக்கில் ஏறாமல் நடந்து வருவார். அதனால் அவருடைய பாதுகைகளை வச்சு, அவர் யூஸ் பண்ண காலனியை வச்சு அந்த ஊர்வலம் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நாளடைவில் வந்து ஐயா உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த இது நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடணும்னு ஆசைப்பட்றோம் அப்படிங்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே பேசாமல் சைலண்டாக இருக்கார். ஐயா நான் எதை கொண்டாடுறது அப்படின்னா, அன்றைக்கி ராமநவமி, அன்றைக்கி வந்து சந்தன உருஷ்லாம் நடக்கும். அது வந்து மதம் சார்ந்து இல்லாமல் எல்லா ஒரு விஷயத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய இடமா தான் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, ராமநவமியை என்னுடைய பிறந்த நாள் ராமநவமி தான் அப்படி வச்சுக்கோ அப்படின்ட்டு ராமநவமியை வந்து ஒரு விழாவாகவே கொண்டாட ஆரம்பித்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மசூதி, அதாவது துவாரகமாயிங்கிறது வந்து அன்னையின் மடின்னு அர்த்தம். துவாரகமாயிலேருந்து சாவடி போகிற அந்த டிஸ்டன்ஸுங்கிறது ரொம்ப ஷார்ட்டு. ஆனால் அதுக்கு நடக்கிற ஒரு கலைபுரங்கள், அந்த ஒரு கூத்து, அந்த ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நீங்கள் இப்போ போனீங்கன்னா கூட பார்க்கலாம். எவ்ரி தேர்ஸ்டே அந்த ஊர்வலம் நடக்கும்.
ம். ஓகே.
இதுதான் தாத்பரியம்.
ம். ஓகே. இந்த வரலாறு எங்களுக்காக சொன்னீங்க. இதே மாதிரி நாங்க இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். என்னன்னா, அவர் வந்து 16 வயசு இருக்கும்பொழுது ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது அவருக்கு ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா சார்?
உண்மை உண்மை உண்மை.
ம்.
ஆக்சுவலி அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட குருநாதர் பேர் வெங்குசா.
ம்.
அவர் பேர் வெங்குசா. வெங்குசா எங்கே முஸ்லீம் பேர் இருக்குதா, அது கிறிஸ்தவர் பேர் வந்திருக்கா? வெங்குசானா நம்முடைய அநேகமாக அது இந்து பேராக தான் இருக்க முடியும். அதை வந்து நம்ம அதை ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம், இருந்தாலும் சொல்கிறேன். பட் அப்போ வந்து அங்கே ஒரு சாமியாடி என்ன பண்ணுறான், திடீர்னு வந்து சாமி ஆடி ஒரு மாதிரி ஒரு அருள் வந்த மாதிரி ஆடி, இந்த இடத்த நோண்டுங்க, இங்கே ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படி இப்படின்னு அப்படி சொல்கிறச்ச அந்த இடத்த அவர் சிரிச்சுக்கிட்டே வேடி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறார் பாபா. அதை உடச்சி ஓப்பன் பண்ணி போனால் ஒரு நிலவரை மாதிரி உள்ளே போகுது, விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே தான் அவருடைய குருநாதர் இருந்த இடம். இவருக்கு அங்கே தான் அவருக்கு தீட்சை கொடுத்த இடம், தியானம் பண்ண இடம். அதுதான் இப்போ வந்து குருஸ்தானமாக வழிபட்டுட்டு இருக்காங்க. அதனால் நம்மளுடைய குறி சொல்கிறது கூட அந்த அந்த வந்து இது ஆவேசம் மாதிரி வந்து கத்துறாங்களே, அந்த காலத்தையும் இருந்திருக்கு. அதை பாபா அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை அவர் சொன்னது, அந்த அந்த அருள் வந்து சொன்னவங்க இந்த இடத்துல நோண்டுங்க, இதுக்குள்ள ஒரு பெரிய அதையும் வேடிக்கை பார்த்துருக்காரு பாபா. அதை திறந்த உடனே அது என்னுடைய குருநாதர் இருந்த இடம், நாங்கள் இங்கே தான் அந்த தியானம் பண்ணேங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இதில் நம்ம இந்துக்கள் இதில் வந்து எதுவுமே வந்து என்ன சொல்றது, மூடநம்பிக்கை அப்படிங்கிறதோ எதுவுமே இல்லை. எல்லாமே மதம் சார்ந்து, சம்பிரதாயங்கள் சார்ந்து அந்த மாதிரி விஷயங்களாக தான் இருக்குது. நம்ம எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்குறோம், நம்ம எல்லாரையும் அண்ணன் தம்பிகளாக தான் பார்க்குறோம். இது போல் இப்போ பாபாவுடைய சர்ச்சை இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு இப்போ என்னை பொறுத்தவரையும் ஒரு ஒரு பாபாவோட பக்தனா, உண்மையான பக்தனா கேட்டிங்கன்னா அது தேவையில்லைங்கிறதா என்னுடைய கருத்து.
ம். ஓகே. உங்களுக்கு வந்து சர்ச்சை வந்து மன வருத்தம் அளிக்குதுன்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக
என்ன மாதிரியான சர்ச்சைகள் வந்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எது நினைக்கிறீங்க சார்?
கடவுள் இல்லைன்றதோ கடவுள் இருக்குங்கிறதோ அவங்கவுங்களுடைய பர்சனலுங்க. அதாவது நான் இருக்கின்றேன், நான் இல்லைன்றேன், அது வந்து அது அவங்கக்குள்ளே தான் இருக்கணுமே தவிர நீ இதை செய்யாத, நீ இதை வழிபடாத, இது வந்து காட்டு முறை, இது எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு ஒரு கல்லுல தான் எனக்கு வந்து, ஏன்னா நம்மளாம் வந்து ஆதி காலத்திலேருந்து வழங்க, நம்மளுடைய தமிழம்ங்கிறது ஆதி உலகம் தோன்றதுக்கு முன்னாடியிலேருந்து வந்த சம்பிரதாயங்கள், கலாச்சாரங்கள் இதெல்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது இதை செய்யாதே, இதை செய்யணும். ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்தவர் ஆனவர்கள் கூட எங்கிருந்த ஆனவர்கள் தான், இஸ்லாமியர் ஆனவர்கள் தான் சொல்லுவாங்க. அங்கே உள்ளவங்களாம் உருது பேசக்கூடிய முஸ்லீம்லாம் முஸ்லீம்னு அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, இஸ்லாம் ஆனவர்கள் தான் சொல்லுவாங்க. இஸ்லாமியர்கள், இஸ்லாம் ஆனவர்கள், இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை தான்.